அனைவருக்கும் வணக்கம். Welcome to Knowlegalrights channel. நம்ம சேனலில் சட்டம் சார்ந்த தகவல்கள் மக்கள் எளிய முறையில் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கொடுத்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, bank கில் வந்து வங்கி கடன், credit card கடன், வ வண்டி லோன்கள், கல்வி கடன்கள், தொழில் அபிவிருத்தி கடன்கள், இந்த மாதிரியான கடன்கள் வாங்கியவங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விவரங்கள் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வங்கி கடனில் வாங்கினவங்க மேலே வந்து சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு bank குக்கு வந்து அதிகாரம் இருக்குது. பட்டு வீட்டுக்கு நேரடியாக ஆளுங்களை அனுப்பி பணம் கேட்கவும் மிரட்டுறதுக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. அப்படி வாங்கின கடனுக்காக வந்து வீட்டுக்கு வந்து மிரட்டினா உடனடியாக வந்து காவல்துறை கட்டுப்பாட்டு அறை போலீஸுக்கு வந்து நூறு நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் கொடுக்கலாம். வங்கியில் கடன்கள் வாங்கியிருந்தாலும், credit card கடன்கள் வாங்கியிருந்தாலும், கல்வி கடன்கள், தொழில் அபிவிருத்தி கடன்கள், வசூல் அப்படின்னு பார்த்தா எதுவாக இருந்தாலுமே வந்து சிவில் நடைமுறை தான் வந்து கடைப்பிடிக்கணும். எல்லாமே சிவில் நடைமுறைகள் தான். எந்த காரணத்தை கொண்டும் வங்கிகள் வந்து கடன் வாங்கினவங்க மேலே வந்து கிரிமினல் நடவடிக்கைகளை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ரிசர்வ் வங்கியோட வழிமுறையாகும். கடன் க தவணைகள் வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கு தாமதமானால் கட்ட முடியலைனாக்கா வங்கி முறையாக பணத்தை கேட்கலாம், இல்லைன்னா கடிதங்கள் அனுப்பலாம். ஆனால் கடன் வாங்கினவங்க வீட்டுக்கு வந்து அத்துமீறி நுழைஞ்சு பணம் வசூலிக்க ட்ரை பண்ணுறது வந்து இந்திய தண்டனை சட்டம் நானூற்றி நாற்பத்தொன்று படி வந்து குற்றமாகும். பணத்தை கேட்கவோ வசூல் செய்யறதுக்காகவோ ஊழியர்களையோ ஏஜென்ட்டுகளையோ செல்ஃபோனில் சொல்லி செல்ஃபோனில் பேசி அவதூறாக பேசி மிரட்டினாக்க அதுவும் வந்து இந்திய தண்டனை சட்டம் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி மூணு படி வந்து குற்றமாகும். கடன் தவணையை வந்து கேட்டு தொடர்ந்து வங்கிகள் வந்து தொல்லை கொடுத்தாக்க மேல் சொன்ன பிரிவுகளை வந்து குறிப்பிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கலாம். மேலும் தொந்தரவு செஞ்சாங்கனாக்கா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து கேஸு போட்டு தடை உத்தரவு வாங்கலாம். கடன் தவணை வந்து இஎம்ஐ தொகையை வந்து வசூல் செய்யறதுக்கு வங்கிகள் வந்து சிவில் நடைமுறையை மட்டும்தான் வந்து பயன்படுத்தணும். ஊழியர்களையோ ஏஜென்ட்டுகளையோ வந்து வச்சு மிரட்டுறது வந்து சட்டப்படி குற்றமாகும். finance வாங்கின வண்டியை வந்து இஎம்ஐ கட்டலை அப்படின்னாக்கா வந்து சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு வழக்கு போட்டு சிவில் நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கி அதுக்கப்புறம் வந்து இபி பெட்டிஷன் சொல்லுவாங்க. இபி பெட்டிஷன் போட்டு அதன் மூலமாக வந்து நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கி அதுக்கப்புறமா வந்து வாகனத்தை வந்து சீசிங் பண்ணுறதுக்காக வந்து நீதிமன்றத்தில் பறிமுதல் செய்யறதுக்கு ஒரு உத்தரவு வாங்கணும். அப்படி அந்த உத்தரவை வாங்கினதுக்கு அப்புறமா தான் வந்து வாகனத்தை வந்து பறிமுதல் செய்ய முடியும். அதுக்கு முன்னால் வந்து பறிமுதல் செய்ய முடியாது. finance வாங்கின வண்டியை வந்து தவணை கட்ட முடியல அப்படின்னாக்கா வங்கி நிர்வாகம் வந்து கடன் வாங்கினவங்ககிட்டருந்து வலுக்கட்டாயமாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி டெல்லி மாநிலத்தில் இருக்கக்கூடிய கன்சியூமர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க.
தேசிய நுகர்வோர் கு- குறைதீர்க்கும் மன்றமும் உச்சநீதிமன்றமும் வந்து கடன் வாங்கினவங்க வந்து கடனை சரியாக கட்ட முடியல அப்படின்னாக்க அவங்க கிட்டேருந்து வலுக்கட்டாயமாக வந்து வண்டி தூக்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. கடன் ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிவில் கான்ட்ராக்ட் ஆகும். சிவில் ரெமெடி மூலமாக தான் வந்து சி நீதிமன்றம் மூலமாக மட்டும்தான் வந்து வண்டி வந்து பறிமுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐசிஐசிஐ வங்கி எதிர் பிரகாஷ் கவுர் அப்படிங்கிற வழக்கில் வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. நீதிமன்றம் உத்தரவு இல்லாமல் வங்கி கடன் வாங்கியவங்க வீட்டுக்கு போய் வலுக்கட்டாயமாக வண்டி பறிமுதல் செய்யக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோக்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.